அடேங்கப்பா, இப்போல்லாம் அரிசி விலை தாறுமாறா ஏறிக்கிட்டே போகுது. உங்க வீட்டுலயும் பாஸ்மதி அரிசி விலை அதிகமா இருக்கா? ஆமாங்க, அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. விஷயம் என்னன்னா, நம்ம இந்தியாவுலயும் பாகிஸ்தான்லயும் பாஸ்மதி அரிசி விளைச்சல் நடக்கிற பகுதிகள்ல சமீபத்துல பயங்கரமான வெள்ளம் வந்திருக்கு. இந்த வெள்ளத்துல அறுவடைக்கு தயாராக இருந்த பாஸ்மதி நெற்பயிர்கள் எல்லாம் பெரிய அளவுல நாசமாயிடுச்சு. இதனால சந்தைக்கு வர வேண்டிய அரிசியோட அளவு ரொம்பவே குறைஞ்சு போச்சு. நம்ம ஊர்லயும் இந்த அரிசிக்கு எப்பவுமே மவுசு அதிகம். அதனால இங்கேயும் விலை உயர்வு அதிகமா தெரியுது. பொதுவா பாஸ்மதி அரிசி பிரியாணிக்கு தான் ரொம்ப பிரபலம். ஆனா இப்போ விலை ஏறுனதால வீட்டுல பிரியாணி செய்யறதுக்கு யோசிக்க வேண்டிய நிலைமை. ஒரு கிலோ அரிசிக்கு முப்பது முதல் ஐம்பது ரூபாய் வரைக்கும் விலை ஏறி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வெள்ளம் இன்னும் சில வாரங்களுக்கு முன்னாடி வந்திருந்தா பாதிப்பு இதை விட ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். இப்போதைக்கு பாதிப்பு ஓரளவு கட்டுக்குள் இருக்கு. ஆனாலும் விலை உயர்வுக்கு இது ஒரு முக்கிய காரணம். இது வெறும் விலை உயர்வு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா அரிசி உற்பத்தியில நமக்கு எவ்வளவு சவால் இருக்குங்கிறத காட்டுது. இந்த மாதிரி நிலைமை வந்தா நாம என்ன செய்யணும்? விலை குறைஞ்ச அரிசி ரகங்களுக்கு மாறலாமா, இல்ல பொறுத்து இருக்கலாமா? உங்க கருத்து என்ன? உங்க ஊர்ல பாஸ்மதி அரிசி ஒரு கிலோ எவ்வளவு விக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.